வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், hitech lab work-க்கான exam centre details வந்துட்டு அவங்கவுங்களுக்கு மெசேஜ் ஆர் மெயிலில் வந்து அனுப்பிச்சிட்ருக்காங்க. அதை வந்து கண்டிப்பாக நீங்கள் Print அவுட் எடுத்து கொண்டு போகணும். ஏன்னா அதுதான் வந்து உங்களுக்கு hall ticket. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா யூசர் நேம் பாஸ்வேர்டெலாம் இருக்கும். அந்த மெசேஜில் உங்கள் எக்ஸாம் சென்டர் என்ன, உங்களோட பேட்ச் வந்து எத்தனை மணிக்கு, ஸோ இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நீங்கள் Print அவுட் எடுத்துகிட்டு போகணுமா, அதாவது hall ticket download பண்ணி கொண்டு போகணுமான்னு சொல்லிட்டு நிறைய பேர் டவுட் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து உங்கள் கோஆர்டினேட்டர் சாரை வந்துட்டு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அது போல் செய்யுங்க. அடுத்ததாக வந்துட்டு நீங்கள் Print அவுட் போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து ரொம்ப நல்லது அதுதான். எல்லா டீட்டெயில்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த மெயிலே வந்து கொடுத்துருப்பாங்க, ஆர் மெசேஜில் வந்து கொடுத்துருப்பாங்க நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத. ஸோ மெசேஜில் வந்திருந்தாலும் சரி, இல்லை மெயிலில் வந்திருந்தாலும் சரி, நீங்கள் Print அவுட் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. என்னென்ன சர்டிஃபிகேட் கொண்டு வர சொல்லியிருப்பாங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். 10th 12th computer degree plus computer course முடிச்சதுக்கான certificate, Aadhaar card, ITK ID card எல்லாமே ஒரிஜினல் வந்து கொண்டு போங்க. சர்டிஃபிகேட்ஸ்லாம் வெரிஃபை பண்ணிட்டு தான் எக்ஸாம்ஸ் எழுத அலோவ் பண்ணுவாங்க. எக்ஸாம் எழுதுனதுக்கப்புறமா டீட்டெயில்டாக மறுபடியும் வெரிஃபை பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து ஒரிஜினல்ஸ் வந்து கொண்டு போங்க. ஒரிஜினல் இல்லாத சமயத்தில் ஜெராக்ஸ் வந்து கொண்டு போங்க. ரீசன் என்ன அப்படிங்கிறத உங்கள் கோஆர்டினேட்டர் சார்கிட்ட மறக்காமல் இன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க. ஸோ நீங்கள் உங்களுக்கு வந்திருக்க மெயில் ஆர் மெசேஜையும் வந்து காட்டணும். யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்திருக்க அந்த மெசேஜையும் காட்டணும். ப்ளஸ் இந்த பிரிண்ட்டையும் வந்து கைவசம் வச்சுக்கோங்க. சிலபஸ் ரிலேட்டடாக சில டாபிக்ஸ்க்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். டவுன்லோட் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. ஆல் the best. Exam நல்லா பண்ணுங்கள். Thank you.